Hi friends, welcome to Mass Media. Mass Mediaல இப்ப நீங்க பாக்குறது Coimbatore gandhipuramத்துல இருக்கிற Shiva Textilesல இருந்து கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிசைனர் வேர் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம். அதாவது சாரீ வித் வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் வந்து டிசைனா வந்து வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த பேட்டர்ன் தான் நம்ம வந்து பாக்குறோங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க கலெக்ஷன்ஸ். இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி தான். த்ரீ டுவெண்ட்டிக்கே ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. சாரி வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஒரு பாட்டில் கிரீன் கலர்ல ஃபாயில் பிரிண்டோட இருக்கிற கலெக்ஷன்ஸ். இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு கத்திரிப்பூ கலர்ல கொடுத்துருக்காங்க. இந்த சாரியுமே ரொம்ப சூப்பரா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள். நல்ல ஒரு லாவெண்டர் கலர்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் வந்து மீனாக்காரி பிளவுஸோட இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான். கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளா இருக்கு. இதெல்லாம் ஃபோர் ஃபார்ட்டி நைனுக்கு நல்ல ஒரு கத்திரிப்பூ கலரு பிளவுஸும் வந்து பாத்தீங்கன்னா மீனாக்காரி பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. இது பாருங்க, இந்த பிளவுஸும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி தான் டிஜிட்டல் பிரிண்டோட மீனா, நல்ல ஒரு லைட் லாவெண்டர் கலர், ரொம்ப சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ். இது பாருங்க, ரேட்டு உங்களுக்கு ஐநூத்தி இருபது ஐநூத்தி இருபது ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. சாண்டில் வித் பாத்தீங்கன்னா maroon colour, sandal with maroon கலர்லோட இருக்கிறது ஃபோர் ஃபார்ட்டி நைன். த்ரீ டுவெண்ட்டிக்குமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. பிளவுஸ் பாருங்க, இது ஹைலைட்டே வந்து பாத்தீங்கன்னா இதோட பிளவுஸ் தான். ரொம்ப சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பெப்சி ப்ளூ கலர்ல கோல்டன் கலர்ல ஜரியோட போட்டிருக்காங்க. சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கு. த்ரீ டுவெண்ட்டி இதோட ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி. இதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ரீசனபிள்ல இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வந்து பாத்துட்டு இருக்கோங்க இப்போ. இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நல்ல ஒரு பீகாக் ப்ளூ, பீகாக் ப்ளூல வந்திருக்கு. இது பாருங்க, நல்ல ஒரு பெப்சி ப்ளூல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. ஃபாயில் பிரிண்டோட முன்னூத்தி இருபது ரூபாய். பல்லுல வந்து டசல்ஸோடய உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லோ வித் பாத்தீங்கன்னா கிரீன் கலர் காம்பினேஷன் அறுநூத்தி எழுபது ரூபாய். அறுநூத்தி எழுபது ரூபாய்க்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள் ரீசனபிள்ல இருக்குங்க rate. Four fifty nine four fifty nine நல்ல ஒரு நேவி ப்ளூ கலர்ல சில்வர் ஜரியில பிளவுஸ் ஃபுல்லாவே ரொம்ப டிசைனா இருந்தது. இது பாருங்க, நல்ல ஒரு பேரட் கிரீன், நல்ல ஒரு பேரட் கிரீன் முன்னூத்தி இருபது ரூபாய். முன்னூத்தி இருபது ரூபாய்க்கு ரொம்ப சூப்பரா இருக்குது கலெக்ஷன்ஸ்.
செம்ம சூப்பரான காம்பினேஷன். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பரா இருக்குங்க கலெக்ஷன்ஸ். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள். பீச் கலர்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோல்டன்ல அங்கங்க வந்து பாத்தீங்கன்னா மாங்காய் பிஞ்சு மாதிரி டிசைன்ஸ் போட்டிருந்தாங்க. ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிள் தான். பாருங்க, இந்த பீச் கலர் எல்லாம் அவ்வளோ ஒரு சூப்பரா இருந்தது கலெக்ஷனு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸுங்க. பார்த்துட்டு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம நீங்க வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸோட கொடுத்துருப்பாங்க. ரேட் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும், ரீசனபிளா இருக்கும். கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். ஆஹ் நல்லா சிவா டெக்டைல்ஸை பொறுத்த வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா எல்லா கலெக்ஷன்ஸுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரியே இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாம். இந்த பிங்க் கலர் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரா வந்து இருக்கு கலெக்ஷனு. ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. த்ரீ டுவெண்ட்டிக்கு இந்த இந்த த்ரீ டுவெண்ட்டி கலெக்ஷன்ஸ்லயே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து நான் காட்டியிருப்பேன். ரொம்ப சூப்பரா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ரீசனபிளான ரேட்ல வந்து வந்துருங்க கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பாருங்க, த்ரீ டுவெண்ட்டிக்கு எவ்வளவு ஒரு சூப்பரா இருக்குன்னு பாருங்க கலெக்ஷன்ஸ். பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னா நம்ம பேஜை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். செம சூப்பரா இருக்கும். குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ டுவெண்ட்டிக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் சான்ஸ்லெஸ். செம சூப்பரா இருக்கு பாருங்க. இதுவுமே பாருங்க, நல்ல ஒரு ரெட் கலர்ல கோல்டன் ஜரியில செம சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு பாருங்க கலெக்ஷன்ஸ். நல்ல ஒரு மெரூனு த்ரீ டுவெண்ட்டி கோல்டன் கலர்ல. இது பாருங்க, நல்ல ஒரு சாண்டில். இதுவுமே சூப்பரா இருக்கு. முன்னூத்தி இருபது ரூபாய். முன்னூத்தி இருபது ரூபாய்க்கு வந்து பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது பாருங்க, நல்லா லாவெண்டர் கலரு, ஃபுல்லா வந்து மாங்காய் பிஞ்சு, கோல்டன் ஜரி டிசைன் வந்து அங்கங்க வந்திருக்கு. இதுவுமே முன்னூத்தி இருபது ரூபா தான். முன்னூத்தி இருபது ரூபாய்க்கு டிசைனர் வேர் பிளவுஸோட இருக்கிற collections more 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 than ஒர்த்துங்க. இது பாருங்க, நல்ல ஒரு பிஸ்தா கிரீன். இதுவுமே முன்னூத்தி இருபது தான். இதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ். பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. அவ்வளோ ஒரு அழகா இருக்கு பாருங்க கலெக்ஷன்ஸ். ரேட் எல்லாமே ரொம்ப ரொம்ப ரீசனபிள்.
செம சூப்பரான குவாலிட்டியோட கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன்ல இருக்கு. இது பாருங்க, நல்ல ஒரு பீகாக் ப்ளூ, செம சூப்பரா இருக்கு. பல்லுல டசல்ஸோட நானூத்தி நாற்பத்தி ஒன்பது. மீனாக்கரி பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸும். செம சூப்பரான குவாலிட்டியில இருக்குங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் நல்லா பாருங்க. இந்த ஒரு லாவெண்டர் கலர் வந்து அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கு. பிளவுஸ் பாருங்க, பிளவுஸ் தான் இதோட ஹைலைட்டே. எல்லா சாரிலையுமே பிளவுஸ் வந்து அவ்வளோ ஒரு சூப்பரா கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரா இருக்கு. இதெல்லாமே முன்னூத்தி இருபது ரூபா தான். முன்னூத்தி இருபது ரூபாய்க்கு ஒரு நல்ல ஒரு fancy designer party wear collections மாதிரி உங்களுக்கு இருக்கு. பிளவுஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு, குவாலிட்டியா இருக்கு, ரீசனபிளான கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி ஃபுல்லாவே பிளவுஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கோல்டன் ஜரி டிசைனோட இருக்கிற கலெக்ஷன்ஸுமே கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பீட்ரூட் கலருங்க இப்ப பாக்குறது. பீட்ரூட் கலர்ல செம சூப்பரா இருக்கு. பிளவுஸும் பாருங்க ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ்ல. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நானூத்தி நாப்பத்தி ஒன்பது ரூபாய். பிளவுஸ் பாருங்க எவ்வளவு ஒரு குவாலிட்டியா இருக்குன்னு பாருங்க. எவ்வளவு ஒரு சூப்பரா கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க புக் பண்ணிக்கலாங்க. செம சூப்பரா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே.